அனைவரும் வாங்க, மசாலா டீ செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். பாருங்கள், இஞ்சியை முடிஞ்ச அளவுக்கு நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சியை கட் பண் கட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம பால் பவுடர், ஜீனி ரெண்டையும் போட்டு ஃபஸ்ட்டு அடுப்பில் கொதிக்க வச்சுக்கிறாங்க. இஞ்சியை நறுக்கு நறுக்கி வச்சுக்கிட்டு நம்ம பட்டை இருக்குல்ல, அந்த பட்டை பவுடர், அது பட்டை பவுட்ரு அந்த போடுறாப்புல பாருங்கள், அதுதான். அது கொஞ்சம் பவுட்ரு, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சோண்டு டீ தூள் போட்டு எல்லாத்தையும் முதல்ல நல்லா கொதிக்க வச்சுக்கிறாங்க. பால் பவுட்ரு தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு ஜீனி போட்டுக்கிறாங்க. ஜீனியை போட்டுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறாங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுப்பில் வச்சு கொதிக்க விட்றாங்க. நம்ம பால் மாரியே பொங்கிட்டு வருதுங்க பால் பவுடர். இத்தனைக்கும் பக்கத்தில் சட்டி நிறையா குண்டா ஒரு இருபது லிட்ரு ச பால் இருக்குது. ஆனால் பாலை ஊற்றாம பால் பவுட்ரு போட்டு செய்கிறாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா, அதனால் இப்படி செய்கிறாங்க. அதுலேயே கொஞ்சம் சுகர் போட்டுக்கிட்டு பால் பவுடர் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வச்சுட்டாங்க. இங்கே பாருங்கள், அந்த இஞ்சி பட்டை எல்லாம் போட்டு கொதிக்க கொதிக்குது பாருங்கள், அது ரெடி ஆகிட்டு. அடுத்து இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா, அந்த பாலும் பொங்கி நுர மாரி வருது பாருங்க, ஒரிஜினல் பால் மாரியே வருங்க பால் பவுட்ரு. இப்போ அந்த பால் பவுடரில் இதை இந்த சாயத்தை வடிகட்டி ஊற்ற போகிறாங்க. மிஷின் கலக்கிட்டாங்களா? இப்போ என்ன பண்ண போகிறாங்க, இதை வந்து அதில் ஊற்ற போகிறாங்க.
சொல்லு.
ம் அதில் ஊற்றுறாங்களா பால் பவுடரில் சாயம் இறங்கிட்டு அவ்வளோதான். அப்படியே கலக்கி செக்கில் ஊற்றி குடிக்க வேண்டியது தான்.
ம்.
சுகர் பற்றாதவங்களுக்கு கொஞ்சம் சுகர் போட்டுக்கணும். நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது.
கேட்குதுடா.
நான் இது வரைக்கும் குடித்ததில்ல, ஆனால் இன்றைக்கி குடித்து பார்த்தேன், உண்மையிலே சூப்பராக இருக்குது நண்பர்களே.
கேட்குது சொல்லு.
நான் கூட என்னமோ ஏதோ நினச்சேன், ஆனால் நல்லாயிருக்கு.
அதான் நிப்பாட்டிட்டேன்டா.
நல்லா மிஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். நம்ம ஒரிஜினல் பால் மாரியே பொங்கிட்டு வருதுங்க பால் பவுட்ரு. அவ்வளோதான்.
நீ நம்பலையா உண்மையிலேயே?
வடிகட்டி செக்கில் ஊற்றிட்டாங்களா, குளிருக்கு ஊற்றி ஊற்றி குடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க எல்லோரும்.
ஆ.
நான் எதார்த்தமாக நானும் எட்டு வருஷமாக இருக்கிறேன், இதேமாரி தெரியாது எனக்கு, இன்றைக்கி தான் தெரியும் இப்படியெல்லாம் கூட செஞ்சு டீ குடிப்பாங்களான்னு.
என்னத்துக்கு? ஆ.
அவ்வளோதான் நண்பர்களே.
ஆ.
அதெல்லாம் காலி பண்ணி விட்ருவாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை லிட்ரு இருக்குது.
ஆ.
சும்மா சின்ன கிளாஸ்லாம் ஊற்றி கொடுப்பாங்க, அதெல்லாம் காலியாகிடும். நான் குடித்தேன், உண்மையிலே நல்லா இருந்துச்சு.
யார்?
மசாலா டீ நல்லாயிருக்கு, நல்லா வாசமாகவும் இருக்குது.
ஐயோ, யார் அடிக்க போகிறாங்க?
குளிருக்கு நல்லா இனமாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. குளிருக்கு வேறு கொஞ்சம் கொஞ்சம் குடிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
நல்லாயிருக்கு.
அதிகமாக இங்கே தான் அம்மா வீட்டில் ச சபிகா வீட்டில் பத்து வாங்குறாங்க.
ஓகே நண்பர்களே, நீங்களும் செஞ்சு பாருங்கள். குவைத்தில் இருக்கிற வீட்டு நண்பர்கள் குவைத்தில் கிடச்சிதுன்னா திவானிலெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும்.
சபிகா வீட்டில் வாங்கினா பத்து
வாங்கி குடித்து பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கு.
ம்.
நம்ம என்னமோ நினச்சேன், டேஸ்ட்டு ஒரு மாதிரியாக இருக்குது. பால் பவுட்ரு போடுறனால.
அது எப்படி?
ஒரிஜினல் பால் போட்டால் நல்லா இருக்க மாட்டா இருக்குது. பால் பவுட்ரு ஒரு மாதிரியே தான் இருக்குது. ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.